கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எசேக்கியேல் 33:11 வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துர்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துர்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்றார் என்று அவர்களோட சொல் என்று வேதம் சொல்லுகிறது. தீர்க்கதரிசியாக எசேக்கியேலுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன், ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. இதோ தேசத்தின் மேல் ஒரு பட்டயத்தை அனுப்புவேன், அது அவர்களை வாரிக்கொண்டு போகாதபடிக்கு அவரவர் தங்களது பொல்லாத வழிகளை விட்டு விலகி எல்லாரும் மனம் திரும்பி பட்டயத்திற்கு தப்பி உங்கள் ஜீவனை காத்து கொள்ளுங்கள் என்றார். ஒரு மெய்யான தேவனின் விருப்பம் எல்லாம் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். 2 பேதுரு 3:9 சொல்லுகிறது. எல்லாரும் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாயிருக்கிறது. எந்த துர்மார்க்கனும் தனது துர்மார்க்கத்தில் மரிக்க கூடாது என்பது அவரின் விருப்பம். நம்ம ஆண்டவர் துர்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாதவர். ஆகையினால் தான் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நமக்கு அவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை அறிவிப்பதற்கு அவர் அப்போஸ்தலர்களையும் தீர்க்கதரிசிகளையும் சுவிசேஷகர்களையும் மேய்ப்பர்களையும் போதகர்களையும் ஏற்படுத்தியிருக்கிறார். எபேசியர் 4:13 சொல்லுகிறது. இவர்களை கொண்டு அவ்வப்போது தம்முடைய எச்சரிப்பின் வார்த்தையை நமக்கு சபையின் மூலம் அனுப்பி கொண்டிருக்கிறார். கடைசி நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இன்னும் உணர்வடையாமலும் பாவத்தை விட்டு மனம் திரும்பாமலும் இருந்தால் கர்த்தருடைய பட்டயத்திற்கு ஒவ்வொருவரும் தப்ப முடியாது. நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் வருவதற்கான எல்லா அடையாளங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆகையால் நாம் நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். அப்படி நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். 1 கொரிந்தியர் 11:31 சொல்லுகிறது. நம்மிடத்தில் சரியான மனம் திரும்புதல் இருக்கிறதா? நான் பாவம் இல்லாமல் பரிசுத்தமா இருக்கிறேனா? அவர் எப்பொழுது வந்தாலும் நான் அவரை சந்திப்பேன் என்கிற நிச்சயம் இருக்கிறதா? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே என்று வசனம் கூறுகிறது. இப்படி இருக்க அவரை தரிசிக்க வேண்டும், அவரோடு கூட சேர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாய் ஜீவிப்பது அவசியம். இல்லை என்றால் ஒருவரும் அவருடைய நியாய தீர்ப்பிலிருந்து தப்பிவைக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று சொல்லி வெளிப்படுத்தும் சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 11-12 சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, உணர்வடையுங்கள், உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், கர்த்தருடைய சத்தத்திற்கு எச்சரிக்கையாயிருங்கள், எக்கால சத்தத்தை கேட்கின்ற அனுபவமுடையவர்களாய் மாறுங்கள், அவருடைய பட்டயத்திற்கு தப்பித்துக் கொண்டு வழியை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தமது ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்களோடு கூட இந்த பூமியை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். யூதா 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் எச்சரிக்கையாக இருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.